இங்கிலாந்து அணியின் நம்பிக்கை நட்சத்திர பவுலர் வீசிய ஒரே ஓவரில் நாற்பத்தி இரண்டு ரன்களை குவித்து சூரியகுமார் யாதவ் சரித்திர உலக சாதனை நானூறு வருட கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத ஆட்டம் மிரண்டு போன கிரிக்கெட் உலகம் அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே முக்கியமான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது இதில் முதலில் ஐந்து டி ட்வெண்ட்டி போட்டிகளிலும் அதனைத் தொடர்ந்து மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது மேலும் இந்த தொடரில் பங்கேற்கும் இந்திய அணியை அண்மையில்தான் அறிவித்திருந்தது பிசிசிஐ அதிலும் ஐந்து டி ட்வெண்ட்டி போட்டிகளுக்கான இந்திய அணியை தான் முதலில் அறிவித்திருக்கிறது பிசிசிஐ ஒருநாள் தொடருக்கான அணியை இனிமேல்தான் இந்திய அணி அறிவிக்கும் மேலும் இந்த டி ட்வெண்ட்டி தொடரில் சிறப்பாக விளையாடும் வீரர்களை கருத்தில் கொண்டே ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ அறிவிக்கும் மேலும் இந்த இங்கிலாந்து தொடரில் நடராஜன் ஸ்ருத்ராஜ் கெய்குவாட் போன்றவர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளது ஆனாலும் கூட இந்த தொடரில் நெட் பவுலராக நடராஜன் இடம்பெற்றிருக்கிறார் அதே சமயம் இந்த தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெற இருப்பதால் இந்த தொடரின் மாமா போட்டிகளில் இந்திய அணி ஸ்குவாடில் இல்லாத பல இந்திய அணி வீரர்கள் விளையாடி வருகின்றனர் அதே சமயம் நடந்து முடிந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி மோசமாக விளையாடி தோல்விகளை சந்தித்தது மேலும் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான வாய்ப்பையும் பறிகொடுத்தது இந்த நிலையில்தான் இந்த ஆஸ்திரேலியா தொடர் முடிந்த கையோடு இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடர் ஆரம்பித்திருக்கிறது ஆகவே இந்த தொடரில் இந்திய அணி குறிப்பிட்ட வெற்றிகளை பெற்றால்தான் அது இந்திய அணி ரசிகர்களுக்கும் ஆறுதலாக அமையும் அதே சமயம் இந்திய அணி நிர்வாகமான பிசிசிஐயும் அப்போதுதான் கட்ட முடியும் ஆகவே இந்த ஒரு காரணத்தாலேயே இந்த தொடரை முன்னிட்டு இந்த இரு அணி வீரர்களையும் ஏற்கனவே பயிற்சி போட்டிகளில் களமறக்க விட்டுவிட்டது பிசிசிஐ அதனைத் தொடர்ந்து இந்த இரு அணி வீரர்களும் ஏற்கனவே ஒரு சில வாமப் போட்டிகளில் விளையாடி வருகின்றனர் அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வாமப் போட்டி ஒன்றில் நம்ம சூரியகுமார் யாதவ் செய்த ஒரு சம்பவம் தற்போது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் மெய்சிலிருக்க வைத்துள்ளது அவங்க அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த வாம் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம சூரியகுமார் யாதவ் களமிறங்கி அதிரடியாகவே விளையாடி வந்தார் அப்போது சரியாக பதிமூன்றாவது ஓவரை இங்கிலாந்து பவுலர் மார்க் உட் வீசியிருந்தார் அந்த ஓவரில் இவர் வீசிய முதல் மூன்று பந்துகளையும் அடுத்தடுத்து சிக்ஸருக்கு விட்டிருந்தார் நம்ம சூரியகுமார் யாதவ் இதனால் மிகவும் பதட்டமான இங்கிலாந்து பவுலர் மார்க் உட் அடுத்த பந்தை நோபாலாக வீச அந்த பந்தையும் பவுண்டரிக்கு விட்டார் சூரியகுமார் யாதவ் அதனைத் தொடர்ந்து அடுத்த மூன்று பந்துகளையும் கூட சரியாக வீசாமல் அதிலும் இரண்டு ஒயிடு மற்றும் ஒரு நோபால் என வீசி ரன்களை வாரி வழங்கியிருந்தார் இந்த மார்க்வுட் மேலும் அதே ஓவரில் மீண்டும் இரண்டு சிக்ஸர் மற்றும் ஒரு பவுண்டரியை விளாசியிருந்தார் சூரியகுமார் யாதவ் இதனால் அந்த ஒரே ஓவரில் மட்டும் மொத்தமாக நாற்பத்தி இரண்டு ரன்களை எடுத்து உலக சாதனை படைத்துவிட்டார் சூரியகுமார் அதாவது ஒரு சர்வதேச டி ட்வெண்ட்டி போட்டியில் மிக சிறந்த அணிக்கு எதிராக ஒரே ஓவரில் இத்தனை ரன்கள் எடுத்திருப்பது என்பது இதுதான் முதல் முறை வழக்கமாக ஒரே ஓவரில் இருபது ரன்களை தாண்டுவதே சாதனையாக பார்க்கப்படும் ஆனால் இந்த ஓவரிலோ நம்ம சூரியகுமார் யாதவ் மொத்தமாக நாற்பத்தி இரண்டு ரன்களை விளாசி மிரட்டியிருக்கிறார் சரி நீங்கள் சொல்லுங்கள் இப்படியாக ஃபார்மில் இருந்து வரும் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி இந்த இங்கிலாந்துக்கு எதிரான டி ட்வெண்ட்டி தொடரை கைப்பற்றுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமேண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்